ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு அற்புதமான சிவன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பழமையான சிவன் கோவில். இந்த கோயிலோட பேர் பார்த்தோம்னா சிதம்பரேஸ்வரர் சிவன் கோயில்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் நிறைய தகவல்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய சிறப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா panruti அடுத்த கோட்டலாம்பாக்கம் என்ற ஊரில் தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். அங்கே போயிட்டு எப்படி இருக்குது எல்லாத்தையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் கூகுள் மேப் லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன், நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்ப்போம். ஹாய் ஆல் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு அற்புதமான சிவன் கோயிலுக்கு தான் வந்துருக்கோம். இந்த கோயிலை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கிறோம். ரொம்ப பழமையான கோவில். அது மட்டும் இல்லாமல் பல தகவலை கொண்ட ஒரு கோவில். இந்த கோயில் உள்ளே போயிட்டு எப்படி இருக்குது எல்லாத்தையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே போய் பார்ப்போம். இந்த கோயிலுடைய மூலவர் பார்த்தோம்னா சிதம்பரேஸ்வரர், தாயார் பார்த்தோம்னா சிவகாம சுந்தரி அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் பார்த்தோம்னா தேவார பாடல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளதா இந்த கோவில் தேவார வைப்பு தலமாக குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய புராணத்தின் படி இந்த கோயிலை பார்த்தோம்னா திருவதிகை பாடல் பெற்ற தலத்திற்கு அருகே உள்ளதால் இந்த கோவிலில் மடம் என்று குறிப்பிடுறதாகவும் சொல்லப்படுது ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். கோவிலுக்குள்ளே வந்தவங்க பார்த்தோன்னா இங்கே நந்தி பகவான் இருக்கார், விநாயகர் இருக்கார். அப்படியே பார்த்தோன்னா கோவில் உள்ளே தான் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம கோவில் உள்ளே போகாமல் கோவிலை சுற்றி என்னென்னலாம் இருக்குது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கோவில் உள்ளே போய் பார்ப்போம். ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்ப்போம்.
இந்த கோவிலை சுற்றி என்னென்ன சன்னதிகள்லாம் இருக்குதுன்னு பார்த்தோம்னா அண்ணாமலையருடன் உண்ணாமலை அம்மனும், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வீரபத்திரர், நவகிரகங்கள், நடராஜர், காலபைரவர், சூரியர், அ அகத்தியருடன் அவருடைய துணைவி லோகமுத்திரியும், அப்புறம் தட்சிணாமூர்த்தி, செல்வ கணபதி, நால்வர், லட்சுமி நரசிம்மர் இருக்கார், முருகன், வள்ளி தெய்வனோட காணப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயர் சன்னதி இங்கே இருக்கிறதாகவும் குறிப்பிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பெருமாளை பார்த்த மாதிரி ஆஞ்சநேயர் இருக்கார் பார்த்தீங்களா? அப்படியே கோயிலை சுற்றுவோமா. அடுத்ததாக பார்த்தோன்னா இங்கே தனி சன்னதியாக அமைக்கப்பட்டது பார்த்தோன்னா அண்ணாமலையார். ரொம்ப அற்புதமாக காட்சி.
இந்த கோவில் பார்த்தோன்னா ரொம்பவும் அற்புதமான ஒரு வித்தியாசமான ஒரு கோவில்னே சொல்லலாம். மூன்று நிலை ராஜகோபுரங்கள் கொண்ட ஒரு கிழக்கு நோக்கி அமைப்பெற்ற ஒரு கோவில்னே சொல்லலாம். இந்த கோவிலில் அண்ணாமலையாருக்குன்னு தனி சன்னதியாக அமைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கோவிலை சுற்றி நிறைய சிறப்பு வாய்ந்த சிலைகளும் அமைக்கப்பெற்றதுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே மூலவர் மட்டும் சிறப்பு இல்லை, இங்கே சுற்றி இருக்க எல்லாமே சிறப்பு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்ப்போம்.
அண்ணாமலையார் நமக்கு காட்சி தர்றாரு பார்த்தீங்களா? ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். இங்கே தனியாக அண்ணாமலையாருக்கு தனி சன்னதி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அப்படியே பார்த்தோன்னா உண்ணாமலையம்மன் ரொம்ப அழகாக காட்சி தராங்க. உங்களுக்கு தனி ஒரு கோவிலே உள்ள தனியாக அமைச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? துர்க்கை அம்மன் பார்த்தீங்களா? அப்படியே இப்படி வந்தோம்னா பிரம்மா இருக்கார் கோஷ்டத்துலேயே.
அப்படியே இந்த பக்கம் திரும்பணும்னா சண்டிகேஸ்வரர். சண்டிகேஸ்வரர் பார்த்ததுக்கப்புறம் நவகிரக சன்னதி இருக்குது பார்த்தீங்களா.
இந்த கோவில் ஒரு அற்புதமான ஒரு கோவில். சுந்தரருக்கு சிவன் பார்வதி காட்சி தந்த ஒரு அற்புதமான ஒரு இடம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா சுந்தரர் திருவதிகை வீரட்டேஸ்வரர் கோவிலுக்கு போகும்போது இங்கே தங்கியிருக்காரு இந்த மடத்திலே. இங்கே தங்கும்போது அவர் நிம்மதியாக தூங்க ஆரம்பிச்சிருக்காரு. தூங்கும்போது ஒரு வயதான பெரியவர் வந்து அவர் தலையிலே எட்டி எட்டி உதச்சிட்டு தூங்கிடுறாரு. அப்போ எழுந்து சுந்தரர் பார்க்கும்போது இந்த வயதானவர் அப்படின்னு சொல்லிட்டு எடையை போய் படுக்கிறாரு. மறுபடியும் அவருடைய கால் மறுபடியும் சுந்தரர் மேலே படுது. அதையும் விட்டு இந்த திண்ணையிலேருந்து அந்த திண்ணையில் போய் படுக்கிறாரு. அங்கே தூங்கும்போது நல்லா தூங்கிட்டு இருக்காரு. மறுபடியும் காலை தூக்கி சுந்தரர் மேலே படுது. உடனே சுந்தரர் எழுந்து பார்க்குறாரு. யார் நீங்கள், என்னை எதுக்கு இது இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோபத்தோடு கேட்கும்போது என்ன தெரியலையா அப்படின்னு சொல்லி அந்த வயதானவர் கேட்குறாரு. அப்புறம் கொஞ்சம் தூரம் ஒரு வயதானவர் போய் சிவன் பார்வதியாக அவருக்கு காட்சி தந்துட்டு உடனே அந்த மூலவர்கிட்டவே மறைஞ்சிட்றாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் இந்த இடத்துலயே பதிகம் பாடுறாரு. ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்த இடம் தான் இந்த இடம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் மூலவர்கிட்ட ஒரு அற்புதமான ஒரு வைப் கிடைக்கிறதாகவும் சொல்கிறாங்க.
ஃபைனலாக பார்த்தோன்னா கோவில் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். இப்போ நம்ம போய் உள்ளே போய் மூலவர் தான் எடுக்க போகிறோம். ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். அதனால் உள்ளே போயிட்டு அம்பாலையும் மூ உள்ளே இருக்க மூலவரையும் பார்க்க போகிறோம். ரொம்ப அற்புதமான தகவலை கொண்ட ஒரு கோவில் தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போய் பார்ப்போம்.
இங்கே இருக்கக்கூடிய தாயார் சிவகாம சுந்தரி ரொம்பவும் அற்புத தகவலை கொண்ட ஒரு அம்மன் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தோம்னா தாலி பாக்கியம் இது போன்ற பெண்கள் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இவங்ககிட்ட ஒரு நெய் விளக்கு போட்டு வேண்டிட்டு போனால் அது உடனே நிறைவேற்றி தரதா சொல்லியிருக்காங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஒரு அம்மன்னே இவங்களை குறிப்பிடுறாங்க இந்த ஊர் மக்கள். இந்த சிதம்பரேஸ்வருடைய சிறப்புன்னு பார்த்தோன்னா ஒரு அற்புதமான சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எந்த ஒரு மன கஷ்டமாக இருந்தாலும் எந்த ஒரு குறையாக இருந்தாலும் இவர்கிட்ட வந்து ஒரு வேண்டுதலை வச்சுட்டு போனீங்கன்னா அதை உடனே நிறைவேற்றி தர உங்களோட கஷ்டத்தை நீக்கி உங்கள் வாழ்வில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அற்புத தலமாக இந்த கோவில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் போய் பயன்படலாம்.